இந்தியன் ரயில்வே வழங்கக்கூடிய Divyangjan கார்டு அனைத்து வகை ஆல் ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ், அதாவது disability பர்சனுக்கு சலுகையுள்ள Divyangjan கார்டு வந்து ஆன்லைன்லேயே பதிவு பண்ணி எடுக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்க்ரீனில் வந்து அந்த ஸ்மார்ட் கார்டை வச்சு நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக டிக்கெட் பதிவு பண்ணி போகிறதுக்கு, அதாவது கன்செஷனோட டிக்கெட் பதிவு பண்ணி எடுக்கிறதுக்கு தான் அந்த ஸ்மார்ட் கார்டு. இதுக்காக நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே டிவிஷனுக்கு போகணும். அங்கே போயிட்டு தான் நீங்கள் ஃபார்ம் வாங்கி கையெழுத்தெல்லாம் டாக்டர்கிட்ட வாங்கி மறுபடியும் நீங்கள் ரயில்வே டிவிஷனுக்கு கொண்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதம் அல்லது 1.5 மாதம் 2 மாதம் கழித்து தான் நமக்கு ஒரு மஞ்சள் அட்டை மாதிரி கொடுப்பாங்க. அந்த அட்டையில் இருக்கிற நம்பரை வச்சு தான் நம்ம ரயில் டிக்கெட்டை வந்து கன்செஷனில் ட்ரெயின் டிக்கெட்டு ஆன்லைனில் போட்டு நம்ம ஈஸியாக பயணம் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம் குறைஞ்ச விலையில். இப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரயில்வே டிவிஷனுக்கெலாம் போக தேவையில்ல, வீட்டில் இருந்தே ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு PDF file என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி கேட்டகிரி வாய்ஸாக கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த கேட்டகிரியில் இருக்கிற disability பர்சனுக்கு எவ்வளவு கன்செஷன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரங்கள் வந்து இதில் முழுமையாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் வர இந்த PDF வந்து நீங்கள் அப்படியே நிறுத்தி கூட படித்து பார்த்துக்கோங்க. எந்தெந்த வகை கேட்டகிரியில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கன்செஷன் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த PDF வேணும் அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்லேயே இருக்குது. தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்ன விவரங்கள் உங்களுக்கு தெரியாமலேயே போயிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த Divyangjan கார்டு வாங்குறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க, எப்படி disability Divyangjan கார்டு வாங்குறது அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைல்லையோ சிஸ்டத்துலேயோ ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் Divyangjan கார்டு அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போ எப்படி ஸ்க்ரீனில் இருக்குதோ அதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு பாருங்கள் Divyangjan கார்டுன்னு கொடுத்துட்டு அந்த வெப்சைட்டே கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது லாகின் பேஜ் வந்துருக்குது. இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்து OTP கொடுத்து கேப்சா கொடுத்து நீங்கள் அப்படியே லாகின் பண்ணிக்கலாம். இன்ன வரைக்கும் அக்கௌண்ட் உங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா நியூ யூசர் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் மூலிமா நம்ம புதிய அக்கௌண்ட்டு கிரியேட் பண்ணிக்கலாம். நியூ யூசர் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த ஸ்டேட் தான் செலக்ட் பண்ணணும். அங்கே தான் நீங்கள் ரயில்வே கன்செஷன் ஃபார்மும் வாங்கி வச்சுருக்கணும். இப்போ உங்களுடைய ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை இப்போ உங்களுக்கு எங்கே இருக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நியர்பை ஸ்டேஷன் எங்கே இருக்குதோ அதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஐடென்டி வெரிஃபிகேஷன் வித் ஆதார், அதை வந்து அந்த பட்டன் ஆன்லேயே இருக்குது, அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த கன்ஃபார்ம் பட்டனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இது மாதிரி மஞ்சள் கலரில் வந்துடணும், டிக் பண்ணிடணும். டிக் பண்ணிவிட்டு இதை எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இந்த கன்ஃபார்ம் விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எல்லாமே படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல ஆதாரில் எப்படி நேம் இருக்குதோ அதே மாதிரி கொடுக்கணும். இந்த இடத்துல ஆதார் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுக்கணும். அப்புறம் இந்த ஓடிபி எடுத்து இந்த காலமில் ஓடிபியை கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து அதே மாதிரி சென்ட் ஓடிபி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில் எடுத்து என்டர் பண்ணிக்கணும். அந்த மைக் மாதிரி பக்கத்தில் இருக்குல்லையே அதில். அதுக்கப்புறம் கீழே இமெயில் ஐடி. இப்போது மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்துட்டு அந்த ஓடிபி வந்திருக்குது.
Tarankan OTP.
அந்த ஓடிபி நம்பரை பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக என்டர் பண்ணுறேன். இதே மாதிரி தான் நீங்கள் ஆதாருக்கு வந்த ஓடிபியும் நீங்கள் கரெக்டாக எடுத்து என்டர் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இமெயில் ஐடி கொடுத்துருங்க. கரண்டில் இருக்கிற இமெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே டிசபிலிட்டி கேட்டகிரியை செலக்ட் பண்ணுங்கள். எந்த வகை டிசபிலிட்டி அப்படிங்கிறத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்களாலே எல்லாமே வரும். இதில் உங்களோட டிசபிலிட்டி கேட்டகிரியை பார்த்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆர்த்தோபெட்டிக்கலி ஹேண்டிகேப்டு செலக்ட் பண்ணியிருக்கிறேன், பேராப்ளிஜியா நான், அதனால் அதை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது இந்த கேப்சா கோடை எடுத்து என்டர் பண்ணணும். நீங்கள் வந்து டெஸ்க்டாப் சைடு ஆஃபில் இருந்ததுன்னா கீழே வரும். அதே வந்து டெஸ்க்டாப் சைடு ஆனில் இருந்ததுன்னா அந்த ஏக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூலையிலேயே கரெக்டாக டச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ கீபோர்டு ஓப்பன் ஆகிடும். அப்படியே அந்த கேப்சா கோடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற மாதிரியே அந்த கேப்சாவை அப்படியே டைப் பண்ணுங்கள். கரெக்டாக என்ட்ரி ஆகிடுச்சு. இப்போ கீழே வந்து இந்த கன்ஃபார்ம் பட்டனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் டிக் பண்ணிவிட்டு இப்போது சைன் அப் கொடுத்துடலாம். இப்போ நமக்கு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடுச்சு. இப்போது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஓகேவே தொடர்ந்து ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் இந்த லாகின் பேஜுக்கு வந்துடலாம். அப்படியே நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற யூசர் மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணோன்னு ஒரு PDF வரும். இதில் எப்படி அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி அந்த ஐடி கார்டை வந்து டவுன்லோட் பண்ணுறது, நார்மல் கார்டு டவுன்லோட் பண்ணுறது எப்படி, எல்லா விவரங்களும் இதில் முழுமையாக இருக்கும். இப்போ வாங்க நாம் ஆன்லைனில் திவ்யாஞ்சன் கார்டை வந்து அப்ளை பண்ண போயிடலாம். அதுக்கு இந்த லாகின் பேஜுக்கு வந்துட்டு அக்கௌண்ட்டு சைன்அப் பண்ணும் போது கொடுத்த மொபைல் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்துட்டு அதுக்கு கீழேயே அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடை எடுத்து முன்ன சொன்ன மாதிரி தான் டெஸ்க்டாப் சைடில் இருந்தால் கீழே இருக்கும், இல்லைன்னா அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், அந்த இப்போ சி அப்படிங்கிற இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே அந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா போதும், கீபோர்டு ஓப்பன் ஆகும். இந்த கேப்சா எப்படி இருக்கோ அப்படியே எடுத்து அதில் கரெக்டாக எழுதிக்கோங்க. இந்த கேப்சா கோடை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கேப்சா கோடு வரல, எழுதுறதுக்கான காலம் வரலன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். கரெக்டாக எழுதிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே பாருங்கள், லாகின் அப்படின்னு இருக்கும். அதை லாகின் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் விவரங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கான டீட்டெயில்ஸ் எதுவுமே இருக்காது. ஏன்னா நாம் இன்ன வரைக்கும் அப்ளை பண்ணலை. அப்ளை பண்ணிட்டோம்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் விவரங்கள் கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ மேலே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கன்செஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நேரடியாகவும் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த இடத்துல லாகின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன், இந்த விண்ணப்பத்தில் வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ ஒட்டி இது மேலேயே கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட வந்து சைன் வாங்கணும். அதே மாதிரி டாக்டர்லாம் ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய கையெழுத்தை வந்து சைன் பண்ணிக்கணும், அல்லது கட்டை விரல் தம்ப் வந்து கைரேகை வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கீழே இந்த இடத்துலையும் டாக்டர் வந்து சைன் வச்சு கையெழுத்து போட்டு அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோடு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல மாவட்ட மருத்துவமனையோட ரவுண்ட் சீல், அந்த ரவுண்ட் சீல்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த சீல் வந்து அதில் வச்சுக்கணும். கடைசியாக வந்து இந்த இடத்துலையும் உங்களுடைய கையெழுத்தை வந்து போட்டுக்கணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஹிந்தியில் கொடுத்துருப்பாங்க, நமக்கு அது தேவையே இல்லை. இங்கிலீஷ் ஃபார்ம் மட்டும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி கையெழுத்து வாங்கி நீங்களும் கையெழுத்து போட்டு எடுத்து பிடிஎஃபாக 600 கேபிக்கு கீழே எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னும் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய photo, Aadhaar card back and front, அப்புறம் யூடிஐடி கார்டு, மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட், அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். இப்படி தனித்தனியாக வச்சுக்கணும். இதோட விவரங்கள் வந்து நம்ம மறுபடியும் பார்க்கலாம். எத்தனை கேபியில் எவ்வளோ சைஸில் இருக்கணும் அப்படிங்கிற விவரங்கள் மறுபடியும் நம்ம அப்ளை பண்ணும்போது பார்க்கலாம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோவை மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா தெரியாது, இப்படின்னு சொல்கிறேன். இப்போது அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை ஃபார் கன்செஷன் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே நம்ம ஏற்கனவே அக்கௌண்ட்டு சைன்அப் பண்ணோம் இல்லையா, அந்த விவரங்கள் எல்லாமே இதில் இருக்கும். மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், நம்மளுடைய பெயர் எல்லாமே, என்ன கேட்டகரி எல்லாமே இருக்கும். இப்போது கார்டு அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ், யாருக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த்லாம் அதிலே வந்துடும். எல்லாமே நம்ம எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணதுனால டேட் ஆஃப் பர்த்து, நேம் எதுவுமே வந்து மாடிஃபிகேஷன் பண்ண முடியாது, நாட் அலோடுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போது ஓகே கொடுத்துடலாம். அடுத்தது டிசபிலிட்டி, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பர்மனெண்ட் டிசபிலிட்டியாக இருந்ததுன்னா பர்மனெண்ட் கொடுக்கணும். டெம்பரவரி டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா டெம்பரவரின்னு கொடுக்கணும். நான் வந்து பர்மனெண்ட் டிசபிலிட்டி, அதனால் பர்மனெண்ட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல டோர் நம்பர் இருக்குது. வேணும்னா ஸ்ட்ரீட் நேம், ஏதாவது வில்லேஜ் நேம் எழுதுறதுனா நீங்கள் எழுதிக்கலாம், அது உங்கள் விருப்பம். மொத்தம் 5 எழுத்து குறையாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணணும். அப்லோட் ஃபைல் அலோடு டைப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா JPEG, JPG, PNG, PDF இந்த ஃபார்மேட்டில் கொடுக்கலாம் டாக்குமெண்ட்லாம். ஃபோட்டோ மட்டும் JPEG, JPG, PNG இந்த ஃபார்மேட்டில் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனால் எல்லா டாக்குமெண்ட்டுமே ஃபோட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 KB to 600 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் அப்லோட் பண்ண முடியாது. அந்த விவரங்கள் தான் இதுலேயே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஃபோட்டோ தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டை வந்து முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணி அதுலேயும் உங்களுடைய செல்ஃப் கையெழுத்து போட்டிருக்கணும். அது தனி பிடிஎஃப். அதே மாதிரி உங்களுடைய மாற்றுத்திறனாளி book, handicapped certificate, doctor certificate, UDID card இதெல்லாம் ஒன்றா இணைச்சி அதுலேயும் செல்ஃப் அட்டாச்சு கையெழுத்து வந்து போட்டிருக்கணும்.
ரயில்வே கன்செஷன் ஃபார்ம்லேயும் நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கணும் அல்லது கட்டை விரல் கைரேகை வச்சுருக்கணும். அதாவது எல்லா டாக்குமெண்ட்லேயும் அப்படி தான், கையெழுத்து போட முடிஞ்சவங்க கையெழுத்து, கைரேகை வைக்க முடிஞ்சவங்க கைரேகை, அது மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து கன்செஷன் ஃபார்ம் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் கையெழுத்து போட்டிருக்குன்னு வந்திருக்குது. இப்போ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைல் செலக்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல கன்செஷன் ஃபார்ம் வச்சுருக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணோன்னா அந்த ஃபைல் நேமோட இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் ஃபோட்டோ முன்ன மாதிரி எந்த ஃபைலில் வச்சுருக்கிறீங்களோ அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய disability certificate, UDID card, doctor சர்டிஃபிகேட்டோட ஒன்றா இணைச்சி வச்சது, அது எங்கே வச்சுருக்கிறீங்களோ 600 கேபிக்கும் கீழே தான் இருக்கணும். அதே மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபைல் நேமோட இங்கே வந்துடும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் டைப்பை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஆதார் செலக்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இல்லை பேன் கார்டு வேறு ஏதாவது செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். ஆதார் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ண தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறதுனால டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அதே டாக்குமெண்ட்டை எடுத்துக்கும். இப்போ ஓகே கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் ஆதார் டீட்டெயில்ஸ்னு கேட்குது, ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து எந்த டாக்குமெண்ட்டும் நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்ல. அது ஓப்பனும் ஆகாது, நீங்கள் கிளிக் பண்ணால் கூட ஓப்பன் ஆகாது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் டைப் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தான் முன்ன மாதிரியே அதுக்கும் ஆதார் கார்டையே செலக்ட் பண்ணிக்குவாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இந்த கன்ஃபார்ம் பட்டனை டிக் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டிக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து ஓகே கொடுத்துருங்க. ஐடி ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறது அப்புறம் பார்க்கலாம். இப்போது கீழே அட்ரஸ் ப்ரூஃப் டைப்பை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கும் ஆதார் கார்டே கொடுத்துட்டிங்கன்னா ஆதார் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கும். வேறு ஏதாவது செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஆதார் செலக்ட் பண்ணதுனால ஆதார் டீட்டெயில்ஸ் அப்படியே வருது. கன்ஃபார்ம் ஆதார் டீட்டெயில்ஸ் கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்த உடனே அதுக்கும் எந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண தேவையில்லை. இப்போது ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம் முன்ன மாதிரியே. அதுக்கு வந்து ஆதார் கார்டு வச்சுருக்கிறேன், அதனால் ஆதார் வந்து அப்படியே செலக்ட் பண்ணோன்னா அந்த ஃபைல் நேமோட இங்கே வந்துடுச்சு. ஃபோட்டோ மட்டும் நான் அப்லோட் பண்ணாமல் இருக்குது, மறுபடியும் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அதனால தான் ரெட் கலரில் காமிக்குது. இப்போ கீழே details of concession certificate issued from government hospital, எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாம் ரயில்வே ஃபார்மில் கையெழுத்து வாங்கணுமோ அந்த டாக்டரோட டீட்டெயில்ஸ், அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸ் விவரங்கள் தான் இதில் வந்து நாம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ரயில்வே கன்செஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா, அந்த டேட்டு வந்து அந்த கன்செஷன் ஃபார்மில் போட்டிருப்பாங்க டாக்டர், அந்த டேட் வந்து கரெக்டாக அதில் கொடுத்துடணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் வரும், கரெக்டாக கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்செஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும் இல்லையா, அதோட ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். எந்த ஸ்டேட்டில் வாங்குனீங்களோ அந்த ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் விவரங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயில்வே கன்செஷன் ஃபார்ம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து கரெக்டாக எழுதிக்கணும். அந்த கன்செஷன் ஃபார்ம்லேயே அந்த டாக்டரோட சீலில் இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் நேம். அதே மாதிரி அந்த ஃபார்மில் டாக்டர் நேம் இருக்கும். அந்த நேம் வந்து கரெக்டாக அதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த கன்செஷன் ஃபார்ம்லேயும் இருக்கும். அந்த நம்பரை எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் நம்பர், நம்மளோட டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் நம்பரை வந்து கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு இந்த கன்ஃபார்ம் பட்டனை டிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் சேவ் டிராஃப்ட் கொடுத்துருங்க, சேவ் ஆகிடும். இப்போது இந்த டெஸ்க்டாப் சைடு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா இந்த 3 டாட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், டெஸ்க்டாப் சைட் இருக்கு இல்லையா, அது வந்து ஆஃபில் இருக்குது. அதே அந்த இடத்துல வந்து டிக் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஆனில் இருக்குதுன்னு அர்த்தம். முன்ன ஆனில் வச்சு தான் நான் அப்ளை பண்ணினேன். இப்போது ஆஃபில் இருக்கும்போது பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த டிக் மார்க்கை எடுத்துகிட்டு மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல முன்ன மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது அப்ளை ஃபார் கன்செஷன் கார்டு அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதை பார்க்குறவங்க பாருங்கள், இல்லைன்னா ஒரு 30 செகண்ட் தள்ளி போயிடுங்க. ஏன்னா இது எப்படின்னு மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதனால் முன்ன மாதிரியே தான் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் விவரங்கள்லாம் நம்ம முன்ன எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் கொடுக்கணும். எதுக்காக டெஸ்க்டாப் சைடு ஆஃபில் கொடுத்தோம் அப்படின்னா, மொபைலில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மேலே ஹெட்லைனில் பேர் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்ம் பேர் எல்லாமே முழுமையாக வரும். அதுக்காக சும்மா பார்க்குறதுக்காக தான் இதை வந்து பார்க்குறவங்க பார்க்கலாம், பார்க்காம இருக்கிறவங்க விட்டுடலாம். ஆனால் முன்ன வந்து சேவ் ட்ராஃப்ட் கொடுத்தோம் இல்லையா, அது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 40 செகண்ட் தள்ளி வந்துடலாம். தேவைப்படாதவங்க, தேவைப்படுறவங்க மட்டும் இது பாருங்கள். இப்போ கடைசி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தோம், டிசபிலிட்டி நம்பர் வரைக்கும் கொடுத்தாச்சு. இப்போது கன்ஃபார்ம் பட்டனை டிக் பண்ணிடலாம். முன்ன மாதிரியே டிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கீழே சேவ் அண்ட் சப்மிட் பட்டனு வந்துருச்சு. முன்ன வந்து வராமல் இருந்தது ஃபோட்டோ அப்லோட் பண்ணாதனால இப்போது சேவ் அண்ட் சப்மிட் பட்டன்னு வந்துருச்சு. அதனால் சப்மிட் பண்ணிக்கலாம். கார்டு அப்ளைடு சக்ஸஸ்ஃபுல்லுன்னு உடனே வந்துடும். இது மாதிரி வந்தாலே கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கிறோம்னு அர்த்தம். இப்போ ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டா நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ண ஸ்டேட்டஸ் இப்போ பார்த்துடலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் அப்ளை பண்ணும்போது பெண்டிங்கில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாக்குமெண்ட்லேயும் நான் கையெழுத்து போடாமல் அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் அதுக்கப்புறம் போட்டு இப்போ இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு அப்ளை பண்ண வீடியோ. மொதல் நாள் நான் அப்ளை பண்ணினேன். மறுநாள் காலையிலேயே ஃபஸ்ட்டு அக்செப்டடுன்னு ஒரு மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ரிசீவ்டுன்னு ஒரு மெசேஜ், அதுக்கப்புறம் கார்டு ரெடின்னு சொல்லி உடனே உடனே எனக்கு ஒரு மணி நேரத்தில் 3 தடவை வந்த மெசேஜும் ஒரே மணி நேரத்தில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் அதை பார்த்துட்டு இந்த வெப்சைட்டுக்கு வந்து ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் OTP கொடுத்து கேப்சா கொடுத்து லாகின் பண்ணினேன். லாகின் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், கார்டு வந்து ஜென் கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸ்டேட்டஸு. அப்போனா கார்டு வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே கொஞ்சம் இப்படி தள்ளுனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நார்மல் பிரிண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அடுத்தது ஐடி பிரிண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நார்மல் பிரிண்ட் வந்து நான் செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்படி தான் நார்மல் பிரிண்ட் இருக்கும். இதுலேயே ஃபோட்டோவும் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் ஃபோட்டோவும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துடலாம். அப்படியே இந்த 3 டாட் கிளிக் பண்ணி சேவ் அஸ் PDF கொடுத்து நீங்கள் உங்கள் ஃபைலில் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ சேவ் ஆகிடுச்சு. இதிலே பிரிண்ட் கீழே க்ளோஸ்ன்றது இல்லையா, அதை கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப இங்கேயே வந்துடும், அந்த பிரிண்ட் எடுக்கிற பேஜுக்கு வந்துடும். இல்லைன்னா ஃபஸ்ட்லேருந்து லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே வரணும். லாகின் பண்ணி வரதா இருந்தாலும் உங்கள் விருப்பம், அது எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஐடி பிரிண்ட், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஐடி பிரிண்ட் தான் நமக்கு வந்து கரெக்டாக ஐடி கார்டு மாதிரியே வந்துடும். இந்த ஐடி பிரிண்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே பாருங்கள், பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 3 டாட் கிளிக் பண்ணி சேவ் அஸ் PDF கொடுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி கீழே ஸ்க்ரோல் பண்ணி A3 பேப்பரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஐடி கார்டு மாதிரி நமக்கு இதே மாதிரி வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் இந்த ஃபோட்டோலாம் ஏறல் மாறலாம் மாறி வருது. அதனால் பிரிண்ட் எடுக்கும்போது மட்டும் A3 அதை கொடுத்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இந்த ஐடி கார்டில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ நாளுக்கு வேலிடிட்டி இருக்குது, என்ன விவரங்கள், எல்லா விவரங்களும் இருக்குது. நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஐடி நம்பர் மேலேயே கொடுத்துருக்காங்க. இந்த ரயில்வே கன்செஷன் ஐடி கார்டை பயன்படுத்தி, திவ்யாங்ஜன் கார்டை பயன்படுத்தி இந்தியன் ரயில்வேல நீங்கள் எங்கே வேணாலும் பயணம் செய்யலாம். எல்லா சலுகைகளும் இதுலேயே உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ சலுகை கிடைக்குமோ அந்த சலுகை வந்து இந்த ஐடி கார்டை பயன்படுத்தி நீங்கள் எங்கே வேணாலும் பயணம் செய்யலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.